தனியாக தனது வீட்டில் ஒரு அண்ணன் போல வளர்த்த காளை என்பதனை தெரிவித்துக் கொள்கின்றோம். எண்ணற்ற யூடியூப் சேனல்களில் பேட்டி எடுத்த அன்பு தங்கை குணநீலா அவர்களுக்கு மரமாக. ஓகே, ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மண்ணுக்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் அழகுவேல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா கட்டுரல் மேனா. அனைவருக்கு அடுத்தபடியாக பெத்தாச்சிகுடியிருப்பு சண்டியர் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக பழனி சக்தி நினைவாக சேவினிப்பட்டி தன்மான படை. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கைக்கு பெருமை சேர்த்திடவா, திரைப்பட புகழ் கொட்டு காளி படத்திற்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்கள், ஒன்பது வீரர்களா இல்லை ஒற்றை பெண்மணி குணநிலா வளர்த்த காளையானே. மைக் செட்டு என்னன்னே இப்படி பண்றிய? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க. ஒன்பது வீரர்களா இல்ல ஒற்றை பெண்மணி வளர்த்த ஒற்றை காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திரைப்பட புகழ் கொட்டு காலில் நடித்த நாவண்ணா லட்சுமி லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக நாங்களும் சிவகங்கை மாவட்ட நாவண்ணா லட்சுமிபுரம் அழகுவேல் நாவண்ணா லட்சுமிபுரம் மாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீற்றி அடியுங்கள். ஒரு வீர தமிழச்சியோட காலை விளையாடுது. எல்லாரும் இவ்வளவு அமைதியா இருந்தா என்ன வைப்பான்? எல்லாரும் ஜோராட்டு கை தட்டுங்க அப்பா, எல்லாரும் ஜோராட்டு கை தட்டுங்க. உண்மையிலேயே ஒரு வீர பெண்மணி வளர்த்த காளை.
விளையாண்டுக்கு இருக்கு. எல்லாரும் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசனை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்தை வீரமா, யார் என்று பொறுத்து பார்ப்போம். அண்ணன் இந்த ஸ்டேஜுக்கு முன்னாடி என்ன இவ்வளவு கூட்டம்? அண்ணா இந்த விழா கமிட்டி விழா கமிட்டி கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. இந்த வட இந்த மாட்டிற்கு மாட்டை வளர்த்த பெண்மணிக்கு சிறப்பு பரிசாக குணா நிலா அவர்களை பாராட்டி திருப்பதி ஜவுளி ஸ்டோர் சார்பாக வெள்ளி மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, பள்ளத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வானத்து வானவில்லை வடமாக விரித்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிடித்து காலையில் கழுத்திலே திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணுக்கு பெயர் போன மயில் ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்ட அழகுவேல் காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்கு எதிர்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் துணையோடு எஸ் வி கே நண்பர்களா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கா நெற்பூப்பட்டி வடமாடு புகழ் மகேந்திர பூபதி மகேந்திர பூபதி வளர்ப்பு தம்பியில் எனது பெயர் கருவா போட்டோகிராபி பாராட்டி வர்ணனையாளரை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு சிறப்பு பரிசு வழங்கிய திருப்பதி ஜவுளி ஸ்டோர் உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தட்டிட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே இந்த நிக்க அண்ணே இரு அண்ணே நிக்
எப்படி ஒரு நிமிஷம், உங்க எல்லாருக்கும் என்ன வேணும்? எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விடுறியா? அப்புறம் பாத்துக்க. கீழே உட்காரியா? ஏன் போட்டு அக்கா பண்றியா? எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறோம்.
சென்னை விடு கத்தாதியா. நிக்கிறவங்க என்ன எதுவும் பின்னாடி எதுவும் பிரச்சனையா? கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் விழா கொண்டு ஒத்துழைப்பு கொடுங்க. நீ சீட்டி அடியில கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை சிறப்பான வீரர்கள் அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வன்னி வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணுதா எங்க ஊரு. அந்த மாணிக்க வாசகர் அருளால் ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. இந்த மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு தங்கை வீர பெண்மணி குணநிலா அவர்களை பாராட்டி திருப்பதி ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் சார்பாக வெள்ளி மோதிர வழங்க காத்து கொண்டிருக்கின்றார். மாட்டினுடைய உரிமையாளர் அன்பு தங்கை குணநிலா அவர்களுக்கு வெள்ளி மோதிரம் வழங்க காத்து கொண்டிருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. நாடு போற்று நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டா. மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பெரிய கோட்டை தொழிலதிபர் வேலவன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை நீங்க பெறுவதற்கு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அந்த வீரமணியை பாராட்டி இரண்டு வெள்ளி மோதிரம் வழங்க காத்திருக்கின்றார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையா விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு பரவாயில்ல. காலையில எட்டு மணிக்கு கேட்ட மைக்கு இப்பதான் கொண்டாந்து கொடுக்குறா. ஹலோ ஹலோ, சீட்டடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு வாயா ஒன்பது வீரர்களா? இந்த மாட்டினுடைய உரிமையாளர் வீர தமிழச்சி குணா நிலா அவர்களை பாராட்டி திருப்பதி ஜவுளி ஸ்டோர் உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு வெள்ளி மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி பத்து நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினை பெறுவதற்கு வீர பெண்மணியால் வளர்க்கப்பட்ட காளையா இல்லை பள்ளத்தூர் எஸ் வி கே குழு நண்பர்களா? பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று. மேலும் சிறப்பு பரிசுகள் எக்கச்சக்கமாக வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். அத்தனை பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும்
ஒரு ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு? இந்த புண்ணிய பூமியா பெத்தாச்சிகுடியிருப்பு மண்ணிலே வெல்ல போவது யாரு? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் அருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? வீர தமிழச்சிக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வீர தமிழச்சி வளர்த்த குணாநிலா வளர்த்த காளையா இல்லை பள்ளத்தூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களா? யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம். மணி ரெண்டரை ஆச்சு, ஒரு சத்தத்தை காண காலையில இருந்து நாங்களே கத்திக்கிட்டே இருக்கோம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். உண்மையே இந்த வடமஞ்சு விரட்டிற்கு தனி சிறப்பு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசு சாக்கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் சிறுகப்பட்டி மாசானண்ணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டுள்ளார்கள். இந்த பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? வீர பெண்மணியால் வளர்க்கப்பட்ட காளியா காளையா இல்லை இந்த மாடுபிடி வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க. உண்மையிலே மைக் செட்டுக்காரனுக்கு ஒரு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது வரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமையை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
மேலும் இந்த காளையினை சிறப்பான முறையில் வளர்த்து சிறப்பான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்ற வீர பெண்மணிக்கு பெரிய கோட்டை நாட்டை சேர்ந்த ஆபத்து அம்பலம் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையா விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா, யார் என்று பொறுத்திருந்து ஹலோ சீட்டியடி.
மேலும் இந்த மாட்டிற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய IT wing ஒன்றிய செயலாளர் திருப்பதி ஜவுளி ஸ்டோர் முத்துச்சாமி சார்பாக ஐநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு அண்ணே யாரு இங்க இந்த பேனா எடுத்துட்டு போனது? எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, அருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா. அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி பொருள் இல்லனே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் ஓரமா வாங்கினே. மாடு எண்டுல வந்து விளையாடுது, நாங்க எப்படி ரிசல்ட் அறிவிப்போம்? காவல்துறை சார் இந்த கொஞ்சம் அப்புறப்படுத்துங்க சார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பந்தய மாட்டினுடைய ஜாம்பவான் நொண்டிமணி துணையுடன் பசுபதி அவர்கள் சார்பாக குருநாதன் சார்பாக மேலும் இந்த வீர பெண்மணிக்கு ஐநூத்தி ஒன்று.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடங்க. லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம். சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். காலை சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
பெத்தாச்சிகுடியிருப்பு கானாரூனா உடையப்பன் சார்பாக இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு. உண்மையிலேயே அப்பு ஒரு ரூபாயோட இருநூத்தி ஒரு ரூபா கொடுக்கவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக பெருந்தாக்குடி கணேசன், சாக்கோட்டை கிழக்கு வட்டார காங்கிரஸ் துணைத் தலைவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வீர பெண்மணிக்கு
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளும் இதுவரை ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று வீர தமிழச்சி குணநிலாவை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று இரண்டு வெள்ளி மோதிரம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்க. என்னக்கா மணி ரெண்டு ஆச்சு, என்ன நல்லா விளையாடுது. எல்லாரும் வணக்கம் சொன்னக்கமா கன்னத்துல கை வச்சுட்டு உட்காந்துருக்கீங்களே என்ன? எல்லாருக்கும் இன்னைக்கு சீரியல் போச்சு, எல்லாருக்கும் என்ன கவலை இன்னைக்கு? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீர தமிழச்சி குணா நிலா வளர்த்த ஒற்றை காளையா, ஒன்பது வீரர்களா?
ராக்காச்சி கோயில் பூசாரி சேவல் செல்வம் முத்துக்குமார் சார்பாக ஐநூத்தி ஒன்று.
அடே
பெரியகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் பெரியகோட்டை நாட்டு அம்பலக்காரர் சார்பாக இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. மேலும் இந்த காளையினை வளர்த்த வீர பெண்மணி சார்பாக
கடைசி மாட்டில் கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடே இது கொஞ்சம் சிறப்பு பரிசு கொடுக்குறாங்க கொடுத்துருங்க. கடைசி ரெண்டு நிமிஷத்துல வாங்க மாட்டோம். சிறப்பு பரிசு வந்து இப்போ கொடுத்துருங்க, கடைசி நிமிஷம் வாங்க மாட்டோம். சீட்டி
குமரேசன் அம்பலம் சார்பாக இருநூத்தி ஒன்று.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் இதுவரை ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரம் ஒன்று சிறப்பு பரிசு.
அவ்வளவுதான். இப்ப கொஞ்சம் அப்புறம் சொல்லுவோம், விடுங்க. கடைசி ரெண்டு யாரு?
சீட்டி அடியுங்கள். கடைசி நேரத்தில் யாரும் குழப்பாதீங்க, சும்மா இருங்கண்ணே. சீட்டி அடியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை கானா ஊனா கானாரூனா உடையப்பன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூற்று ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். அனே விழா கமிட்டி, யாரு விழா கமிட்டி? நீங்க பேட்ச் குத்தல, யாரு கமிட்டி யாரு என்பது தெரியாது, நீங்க தான் எடுத்து போகணும். சீட்டியல் கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடங்க. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க, நல்லா கை தட்டலாம். கடைசி ரெண்டு வந்துருச்சு, நல்லா கை தட்டலாம். அண்ணே மைக் செட்டுக்காரனே என்னனே. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து சண்முக பாண்டியன் சோதிகா சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சேலு சிறப்பு பரிசாக கிழக்கு ஒன்றிய ஐடி விங் ஒன்றிய செயலாளர் திருப்பதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையா விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காரி காளையா, ஒன்பது கருமை நிற நாயகனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மருந்து உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடங்கள். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரு நிமிடம். சீட்டி அடியுங்கள், கண்கள் முறுக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுபோ நெஞ்ச பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க, மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு நாவண்ணா லட்சுமிபுரம் பாப்பாத்தி பட்டவன் கோவில் அழகுவேல் வாழை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
ஜோரா கைதடிங்க பாப்போம். வீர பெண்மணிகள் எல்லாருமே ஜோரா கைதடிங்க. வீர தமிழச்சியை பாராட்டி ஜோரா கைதடிங்க.
உண்மை மாட்டின அருணனே பாப்பா கூட்டிட்டு வாங்க. உண்மையிலேயே எங்கும் கண்டிடாத இந்த பெண்மணியை பாராட்டி ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரம் ஒன்று சிறப்பு பரிசு, இரண்டு மோதிரம் வழங்க.